வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருக்களர்ன்ற pathigam பார்க்க போகிறோம். திருமுறையில் ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகளை பார்த்துட்டு வரோம் தமிழ் விளக்கத்தோட. நூற்றி ஐம்பத்தி ஐந்து திருச்சிற்றம்பலம். நீருளார் கயல் வாவி சூழ்பொழில் நீண்ட மா வயலீண்ட மாமதில் தேரினார் மருகில் விழாமல் மல்கு திருக்களருள் ஊரிலராடு பிச்சை பேணும் ஒருவனே ஒளிர் செஞ்சடையும் மதி ஆற நின்றவனே அடைந்தாருக்கு அருளாயே. நீர்நிலையில் மீன்களும் வயல்களும் நீண்ட மதில்களும் தேரோடும் வீதிகளும் திருவிழாக்களும் நடக்கும் திருக்களர்பதி இறைவனே, யாசகம் கேட்கும் பெருமானே, சடையில் நிலவை வைத்த தலைவனே, அடியார்களுக்கு அருள் புரிக. தோளின் மேலொளி நீரு தாங்கிய தொண்டர் வந்தடி போற்றி மிண்டிய தாளினார் வளரும் தவம் மல்கும் திருக்களருள் வேலின் நேர் விசையக் கருள் புரிவித்த காவிரும் பும்மடியாரே ஆளு கந்தவனே அடைந்தாருக்கருள்வாயே. சிவனடியார் கோள்கள் பதினாறில் திருநீறு விளங்கவே உன் திருவடியை போற்ற விஜயனுக்கு அருள் புரிந்த வித்தகனே, அடியார்களுக்கு அருள் புரிந்திடும் ஈசனே, எமக்கு அருள் புரிவாயாக. பாடவல்ல நல் மைந்தரோடு பனிமலர் பல கொண்டு போற்றி செய்சேடர் வாழ்பொழில் சூழ் செழுமாட திருக்களரூர் நீட வல்ல நீ மல ஏனடி நிறைக்கழல் சிலம் பார்க்க மாமடம் ஆள வல்லனே அடைந்தார்க்கருள்வாயே. பண்ணிசைக்கும் அடியார்கள் மலர் தூவி வழிபடும் பெருமக்கள் வாழும் வளம் மிகுந்த மாட மாளிகைகள் கொண்ட திருக்களரில் உள்ள நிமலனே, சிலம்பொலிக்க ஆடல் புரிபவனே, உன்னை சரணடைந்தவர்களுக்கு அருள் புரிய. அம்பின் நேர் தடம் கண்ணினாருடன் ஆடவர் பயில் மாட மாளிகை செம்பொன்னார் பொழில் சூழ்ந்த அழகாய் திருக்களருள் என் பூண்டாதொரு மேனியம் இறைவா இணையடி போற்றி நின்றவருக்கு அன்பு செய்தவனே அடைந்தாருக்கு அருளாயே. அம்பு போல் கூரிய பார்வையும் நோக்கு கொண்ட மகளிரும் ஆடவரும் மாட மாளிகைகள் சூழ்ந்த திருக்களவூர் எலும்பு மாலை அணிந்த பெருமானே, உன் திருவடியை போற்றியவர்களுக்கு அருள் செய்யும் புனிதனே, உன்னை அடைந்தவரை ஏற்றருள்க. கொங்குலார் மலர் சோலை வண்டினம் கிண்டி மாமது உண்டி செய்ய செயத்து தெங்கு பைங்கழுமுகம் புடை சூழ்ந்த திருக்களரூர் மங்கை தன்னோடு கூடிய மணவாளனே பிணை கொண்டோர் கைத்தலம் தங்கையீர் படையாய் அடைந்தற்கருள்வாயே.
சோலைகளில் மலர்களின் தேன் குடித்து மகிழும் வண்டுகளும் தென்னை பாக்கு மரங்களும் சூழ்ந்த திருக்களரில் உமையோடு விளங்கும் மணவாளனே, மானும் மழுப்படையும் ஏந்தியவனே, அடியாருக்கு அருள் புரிக. கோலமாமயில் ஆலம் கொண்டல்கள் சேர்பொழில் குலவும் வயலிடைச் சேவி சேவிளங் கயலார் புனல் சூழ்ந்த திருக்களருள் நீலம் மேவிய கண்டனே நிமிர் புன்சடை பெருமான் என பொலி ஆல நீழலுனாய் அடைந்தார் கருளாயே. மயில்களாடும் சோலைகளும் வயல்களில் சேல் கயல் எனப்படும் மீன்களும் விளங்கும் நீரால் சூழப்பெற்ற திருக்களரில் நீலகண்டனாக உள்ள பெருமானே, ஆழ்நிழலில் உறையும் ஈசனே, உன்னை அடைந்தவர்களை காப்பாயாக. தம்பல் அறியாதவர்கள் மதில் தாங்கும் ஆள்வரை ஆளத் தொழ தின்பலம் கெடுத்தாய் திகழ்கின்ற திருக்களருள் வம்பமலர் தூவி நின்னடி வானவர் தொழ கூத்து கந்து பேர் அம்பலத் துறைவாய் அடைந்தற்கருள்வாய். உன் ஆற்றல் முன் அனைத்தும் பயனற்று போகும். முப்புற கோட்டை எரித்தவனே, மேருவை வில்லாக கொண்டவனே, திருக்களரில் உன் திருவடியை வணங்கிய அடியார்கள் காண ஆடல் புரிந்த அம்பலத்து அரசே, உன்னை அடைந்தவர்களை போற்றி காப்பாயாக. குன்றெடுத்து நன் மாளிகை கொடிமாட நீடுயர் கோபுரங்கள் மேல் சென்றெடுத்து துயர்வான் மதி தோயும் திருக்களருள் நின்றெடுத் துயர்மால் வரை திரள் தோளினால் எடுத்தான்றான் நீள்முடி அன்றெடுத் துகந்தாய் அடைந்தார் கருளாயே. குன்று போல் உயர்ந்த மாட மாளிகைகளும் கோபுரங்களும் செடிகள் வனத்தில் உள்ள சந்திரனை தொடும் பிறப்புடைய திருக்களரில் கைலை மலையை எடுக்க முயன்ற போது ராவணனின் தோலையும் முடிகளையும் அடக்கிய பெருமானே, உன்னை அடைந்தவர்களுக்கு அருள் புரிவாயாக. பன்னிய யாழ் பயில்கின்ற மங்கையர் பாடலார் ஓடரோடு வாழ்பதி தென்னிலா மதியம் பொழில் சேரும் திருக்களருள் உன்னை அளாவிய ஒருவனே இருவருக்கும் நின்கழல் காட்சியருள் அண்ணலாய் எம்மான் அடைந்தார் கருளாயே. பண்ணுடன் யாழை பயிலும் மங்கையர் பாடலிலும் ஆடலிலும் பொருந்தி நிலவிலும் ஒளியிலும் சோலைகளும் சூழ்ந்த திருக்களரில் உள்ள ஈசனை திருமாலும் நான்முகனும் காண அறியாதாக உள்ள பெருமானை உன்னை அடைந்தவருக்கு அருள் புரிவாயாக. பாக்கியம் பல செய்த பக்தர்கள் பாட்டோடும் பல பணிகள் பேய பேணிய தீக்கியால் குணந்தார் சிரத்தார் திருக்களருள் வாக்கின் நான்மறை ஜோதியான மண் தேரார் சொல்லிய சொற்களான பொய்யாக்கு நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. அடியார்கள் உன் புகழை போற்றி வணங்கி நிற்க மறை ஓதியவர்கள் வேள்வி வளர்க்கும் திருக்களரியில் சமணர்களும் பௌத்தர்களும் கூறிய சொற்களை பொய்யுரையாக்கி மறை ஓதி விளங்கும் பிரானே, உன்னை அடைந்தவருக்கு அருளாயாக.
இந்து வந்தெழு மாட வீதி எழில் கொள் காழி நகர் கவுணியன் செந்துநீர் மொழியார் அவர் சேர் திருக்களருள் அந்தி அன்னதோர் மேனியானை அமரர் தன் பெருமானை ஞான சம்பந்தன் சொல்லிய பத்தும் பாடம் தவமாமே. சந்திரனின் ஒளி சேரும் மாட வீதிகள் கொண்ட சீர்காழி பதிவாழும் ஔடியர் மரபில் தோன்றிய ஞான சம்பந்தன் பன்னிசை பாடும் திருக்களரில் உள்ள செல்வன மேனி பெருமானை பாடி இப்பதிகத்தை ஓடுவது சிறந்த தவமாகும். திருச்சிற்றம்பலம்.